இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பூண்டு பயிரில் ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்து மேலாண்மை குறித்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய மண் அறிவியல் மற்றும் வேளாண் வேதியியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஆர். மணிவண்ணன் அவர்கள் தரும் தகவல்கள்.
பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரே மணிவண்ணன், மண்ணியல் விஞ்ஞானி, தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம், கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம், கொடைக்கானல். கொடைக்கானல் பகுதிகளில் பூண்டு விவசாயம் தீவிரமான பயிராக விளங்குகிறது. கொடைக்கானல் பகுதிகளில் பூம்பாறை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் பூண்டு விவசாயம் மிக பிரதான தொழிலாக விவசாயிகள் மத்தியில் விளங்குகிறது. குறிப்பாக மலைப்பூண்டு, that is hill garlic என்பது மிக பிரதான வகையாக விவசாயிகள் பயிரிட்டு வருகிறார்கள். இவற்றில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை செய்வது கடைபிடிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மண்ணில் அதிகமான தழைச்சத்து இடுவதால் மண்ணில் உள்ள மண் வளம் குன்றுகிறது. ஸோ அதனால் நாம் ஒவ்வொரு முறையும் that is 50 ton தொழு உரம், 50 டன் தொழு உரம் ஒரு ஹெக்டருக்கு இட வேண்டும். மேலும் 40 கிலோ தழைச்சத்து ஒரு ஹெக்டருக்கு, 75 கிலோ மணிச்சத்து, 75 கிலோ சாம்பல் சத்து இட வேண்டும். ஸோ மேலும் தழை சத்தினை பிரித்து பிரித்து இட வேண்டும். ஒரே முறையை இடாமல் அடி உரமாக இட வேண்டும். மேலும் அடி உரமாக 1 டன் வேப்பம் புண்ணாக்கையும் சேர்த்து இவற்றையுடன் கலந்து இட வேண்டும். மேலும் உயிர் உரங்களான அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா போன்ற உயிர் உரங்களை 2 கிலோ ஹெக்டருக்கு 2 கிலோ வீதம் இட வேண்டும். இவற்றை செய்வதால் நம்முடைய மண் வளம் அதிகமாக காணப்படும். இதில் முக்கியமான ஒரு பற்றாக்குறை காணப்படுகிறது. ரப்பர் நோய் அதிகமாக பூண்டில் தோன்றுகிறது. இந்த ரப்பர் நோயை குணப்படுத்த வேண்டுமானால் தழைச்சத்தினை குறைத்து இட வேண்டும். குறிப்பாக யூரியாவை குறைத்து யூரியாவிற்கு மாற்றாக அமோனியம் சல்ஃபேட் என்ற உரங்களை பயன்படுத்துவதால் நாம் இந்த ரப்பர் நோயை குணப்படுத்தலாம். மேலும் நீர் பாய்ச்சும் இடைவெளியை அதிகப்படுத்த வேண்டும். நீர் பாய்ச்சும் இடைவெளியை அதிகப்படுத்த வேண்டும். ஸோ இதனால் நம்மளுடைய மகசூல் அதிகமாக அதிகமாக காணப்படும். தென் நடவு செய்த 30 நாள் கழித்து, நடவு செய்த 30 நாள் கழித்து 1500 ppm sodium molybdate உரங்களை பயன்படுத்தி நாம் அதிக மகசூலை பெருக்க வேண்டும். தென் நடவு செய்த 30, 60, 90 நாட்களில் 0.1% போரான் சத்தினை மண்ணிலிட்டு நுண்ணுயிர் உரங்கள் பற்றாக்குறையினை தவிர்க்கலாம். இங்கு நம் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் மண்புழு உரம் தயாரிக்கப்படுகிறது. அவற்றை விவசாயிகள் பயன்படுத்தி பயனடையுமாறு நாங்கள் மண்ணியல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மண் மாதிரி எடுத்து வந்து விவசாயிகள் மண் பரிசோதனை செய்து அதனையும் நாம் அதுக்கு அவற்றிற்கு ஏற்றாற் போல மண் பரிசோதனை செய்து அவற்றிற்கு ஏற்றாற் போல மண்ணில் உள்ள தலை சத்தினை ஆறு மணி சத்து சாம்பல் சத்தினை குறைத்து விடுவதால் நாம் அதிக லாபம் பெற முடியும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர். மணிவண்ணன் அவர்களை 09442780150 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.